pavithraவுக்கு பிறந்த நாள் கும்பலாக வந்து கொண்டாடிய பிக் பாஸ் பிரபலங்கள். biggboss Tamil season 8 நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொண்ட pavithra தன்னுடைய பிறந்த நாளை பிக் பாஸ் நண்பர்களுடன் கொண்டாடி இருக்கிறார். மேலும் இந்த புகைப்படங்களும் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. biggboss Tamil season 8 நிகழ்ச்சியின் 105 நாட்கள் நடைபெற்றது. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் தொடங்கப்பட்ட இந்நிகழ்ச்சி இந்த ஆண்டு ஜனவரி மாதம் 19ஆம் தேதி முடிவடைந்தது. மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கிய biggbossseason8 நிகழ்ச்சியில் மொத்தம் 24 போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். இதில் pavithraவும் ஒருவர். இந்நிலையில் தான் இதையடுத்து விஜய் டிவியில் நடைபெறவுள்ள கம்பெனி என்கின்ற ரியாலிட்டி ஷோவில் முத்துக்குமரன், சௌந்தர்யா, அன்ஷிதா, தர்ஷிதா மற்றும் pavithra, ஜெஃப்ரி, சத்யா ஆகியோர் பங்கேற்றனர். அந்நிகழ்ச்சி இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஒளிபரப்பாக உள்ளது. இந்நிலையில் பிக் பாஸ் ஃபைனலிஸ்ட் pavithra நேற்று தன்னுடைய பிறந்தநாளை கொண்டாடி இருக்கிறார். அவருடைய பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் பிக் பாஸ் பிரபலங்கள் கலந்து கொண்டு சர்ப்ரைஸும் கொடுத்துள்ளனர். மேலும் அப்படி குறிப்பாக பிக் பாஸ் வீட்டில் அவரை துரத்தி துரத்தி ஆனந்த தொல்லை கொடுத்து வந்த ராணவ், கோவா கேங்கை சேர்ந்த ரயான் மற்றும் சௌந்தர்யா மற்றும் நடிகை ஆர்ஜே ஆனந்தி ஆகியோர் சர்ப்ரைஸாக வந்து pavithraவுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். இந்த பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் விஜய் டிவி சீரியல் நடிகை ஷியாமியத்தாவும் பங்கேற்றிருக்கிறார். அப்போது எடுத்த புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.